ரெண்டு பேருடைய லைஃபும் நிறைய அந்த போராட்டங்கள் நிறைஞ்சது தான். ரெண்டு பேருடைய லைஃபும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து மனோரமாச்சியும் இவங்களும் சேர்ந்து ஒரு ஐம்பது படங்கள் சேர்ந்து பண்ணி நடிச்சிருக்காங்க. ஏறக்குறைய மனோரமாவே சொல்லியிருக்காங்க ஐம்பது படங்களை நடிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. சேர்ந்து அந்த அளவுக்கு ஒரு பொருத்தமான ஒரு ஜோடி, அந்த அளவுக்கு கலகலப்பான ஒரு ஜோடியாக இருக்கும் அது நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் மிக போராட்டங்கள் நிறைந்தது தான். மனோரமாவுடைய வாழ்க்கையும் சரி, அவருடைய அம்மாவுடைய மனோரமாவுடைய அம்மாவுடைய வாழ்க்கையும் சரி, கணவனால் வஞ்சிக்கப்பட்டவர்கள் தான் ரெண்டு பேருமே. இவங்களுக்குள்ள என்னென்னா அந்த ஐம்பது படங்களை நடிச்சிருக்காங்க. சில நேரங்களில் வந்து சில சம்பளம் சில நேரங்களில் இந்த அம்மாவுக்கு வந்துடும். அவருக்கு அவரே நாகேஷை பொறுத்த வரைக்கும் சம்பளம் விஷயத்தில் ரொம்ப கராராக இருப்பார். கரெக்டாக நீங்கள் கொடுத்தா தான் உண்டு, மறுநாள் வர மாட்டார், இல்லாட்டி கொண்டு போய் கொடுத்துடணும். ஒரு முறை அந்த ஏபிஎம்மில் வந்து சிகரெட்டில் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நடிகை நடிக்கிறாங்கன்னா அவருக்கு சிகரெட் என்னென்ன தேவையோ ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஃபைவ் ஸ்டார் சிகரெட் அப்படின்னா அந்த சிகரெட்டு, அந்த காஃபி அதெல்லாம் கொண்டாந்து வச்சுருவோம், ஒரு பாக்கெட்டு எல்லாமே. ஒரு முறை போகிறாரு, இவர் அந்த சிகரெட்டை வைக்கல. ஏன் அப்படின்னா இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கட்டுப்பாடு போட்டாங்க, இனிமேல் நடிகர்களுக்கு சிகரெட் தரக்கூடாதுன்ட்டாங்க, அதனால் சிகரெட் எடுத்துட்டோம் அப்படியான்னு யோசிக்கிறாரு. சரி நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போயிட்டு பின்னாடி போயிட்டு வேற ஒரு ஷூட்டிங் போயிட்டார். ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக அதிகமாக நடிக்க நடிக்க ஆரம்பித்ததுனால உங்களுக்கு உரிமை எடுத்துகிட்டு பேசுகிறது, உரிமை எடுத்துகிட்டு நடந்துக்குவாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் நடந்துருப்பாங்க. அந்த எப்படி நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். உரிமை எடுத்துகிட்டு நடந்துக்கும் போது உரிமையோடு பேசிக்கிறது, உரிமையோடு சில பேர் உரிமையோடு தொட்டு அடிக்கிறது, இது பண்ணுறது அந்த மாதிரியும் இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி உரிமையோடு இருக்கும்போது பிடிக்கல, இதெல்லாம் தேவையில்லை, அதிகமாக ஏன் நீங்கள் உரிமை எடுக்கிறதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா இவங்க பிரிஞ்சதே என்னென்னா, நாகேஷுடைய மனைவி ஏதோ ஒரு கொலை கேஸில் அவங்க மேலே சுமத்த பழி சுமத்தப்பட்டதுன்னு சொன்னாங்க, அதை மாட்டிக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து எம்ஜிஆர் கூட முதல்வராக வரும்போது அந்த பிரச்சனைகள்லாம் போய் பேசப்பட்டு அதுக்கு பிறகு என்ன ஏதுன்னு விசாரித்து அந்த கேஸுக்காக ஒரு பே பேச சாட்சி சொல்ல எம்ஜிஆர் வந்து அவருக்கு சாதகமாக அவர் வந்து நாகேஷுக்கு நாகேஷுடைய தேட்டர் கூட ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த தேட்டர் வந்து ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, அதனால் அந்த தேட்டருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய கேஸ் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் நாகேஷ்கிட்ட வந்து கூப்பிட்டு என்னப்பா அந்த மாதிரி வந்திருக்கு என்ன சொல்கிறது, ஸ்கூலை கட்டி அடிச்சுட்டு தேட்டருக்கு சினிமாவுக்கு போகிறவன் ஏற்ற மாதிரி இருக்கிற தேட்டருக்கு போவானா அப்படின்னு சொன்னோன்னே சிவா எம்ஜிஆர் அப்படியே சிரிச்சிட்டார். சரி போ நான் பார்த்துக்கிறேன்ட்டார். அதுக்கு பிறகு அந்த தேட்டரை அவர் தான் எம்ஜிஆர் தான் காப்பாற்றி கொடுத்தார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
பழம்பெரும் நடிகர்கள், ரொம்ப வந்து அந்த நேரத்தில் இருந்த எல்லாருக்குமே வந்து பிடித்த நடிகர்கள். ஒன்று நாகேஷ் அவர்கள், இன்னொன்று வந்து மனோரமா அவர்கள். ரெண்டு பேரையுமே வந்து பிடிக்காதவங்க அப்படிங்கிற ஆட்களே வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து இருந்திருப்பாங்க. இன்றைக்கி இருக்கிற நிறைய பேருக்கு வேணால் அது தெரியாமல் இருந்திருக்கலாம். பட் நாகேஷ் மனோரமாவை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கத்தில் தான் இருந்தாங்க, நல்லா பேசிப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு கருத்து முறை வந்து ஏற்பட்டுச்சு, பேசிக்காமே இருந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது.
ஆமாம்,
எதனால் அந்த ஒரு வெறுப்பு வெறுப்புன்னு சொல்லுறதை விட எதனால அந்த ஒரு மோதல் வந்தது அப்படின்ட்டு வந்து கேட்கலாம்.
அவங்களுக்கு இந்த முதலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் அவங்க ரெண்டு பேருடைய லைஃப்பும் நிறைய அந்த போராட்டங்கள் நிறைஞ்சது தான். ரெண்டு பேருடைய லைஃப்பும் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து மனோரமா ஆச்சியும் இவங்களும் சேர்ந்து ஒரு ஐம்பது படங்கள் சேர்ந்து பண்ணி நடிச்சிருக்காங்க. ஏறக்குறைய மனோரமாவே சொல்லியிருக்காங்க, ஐம்பது படங்களை நடிச்சிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. சேர்ந்து அந்த அளவுக்கு ஒரு பொருத்தமான ஒரு ஜோடி, அந்த அளவுக்கு கலகலப்பான ஒரு ஜோடியாக இருக்கும் அது நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் மிக போராட்டங்கள் நிறைந்தது தான். மனோரமாவுடைய வாழ்க்கையும் சரி, அவருடைய அம்மாவுடைய மனோரமாவுடைய அம்மாவுடைய வாழ்க்கையும் சரி, கணவனால் வஞ்சிக்கப்பட்டவர்கள் தான் ரெண்டு பேருமே. மனோரமாவுடைய அம்மா இவங்க கை குழந்தையாக இருக்கும்போதே அவங்க அம்மா வந்து கணவரை விட்டு வெளியே வந்துட்டாங்க. காரணம், அவங்க மனோரமா அம்மாவுடைய அப்பா வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். அன்றைக்கி ஒரு அந்த கண்காட்சி இதெல்லாமே இது இந்த குத்தகை எடுத்து இது நடத்தக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் சாராய ஃபேக்ட்ரி அதெல்லாம் நடத்திட்டு இருந்தார் அன்றைக்கி, ஒரு பெரிய செல்வந்தர். அதனால் என்ன பண்ணிட்டான்னா ம மனைவியுடைய தங்கச்சியை கை வச்சுட்டார். அந்த மனைவியுடைய தங்கச்சி தானே அப்படின்னு மனைவி அவங்க ஏற்றுக்கலான்னு பார்க்கும்போது அந்த தங்கச்சியை அந்த அவங்க வந்து அக்காவை டாமினேஷன் பண்ணி அவருடைய அவங்க ஒரு சக்காலத்தியாக மாதிரி சித்தியுடைய கொடுமை தாங்க முடியாமல் இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு முறுக்கு விற்று இது விற்று தான் பொண்ணை அவங்க வளர்க்குறாங்க. அப்போது வந்து அந்த நேரத்தில் அவங்க கோபி சந்து அப்படின்பாங்க அவங்க பேரை, அந்த மாதிரி தான் பேர் கூப்பிடுவாங்க அவங்க பேரை வச்சு மனோரமாவை. மனோரமாங்கிறது இவங்க நாடகத்துக்கு வந்த பிறகு தான் வந்தது. அதுக்கு பிறகு தான் நாடகங்களை மேடைகளை பாடி பாட ஆரம்பித்து தான் எங்கள் பொண்ணு கோபியை பாட சொல்லுங்க அப்படிம்பாங்க, கோபி சந்து பாட சொல்லுங்கன்னு சொல்லி பாடுவாங்க. அப்படி மேடைகளில் பாட வந்தவங்கள தான் அப்படியே வந்து உங்களுக்கு நாடகங்களில் கருணாநிதி கலைஞர் கருணாநிதிக்கு ஜோடியாக நாடகத்தில் நடிச்சிருக்காங்க, எஸ்எஸ்ஆருக்கு ஜோடியாக நாடகத்தில் நடிச்சிருக்காங்க, ஆமாம் கண்ணதாசனுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க.
மனோரமா.
அப்புறம் அண்ணாவுடைய தலைமையில் நிறைய நாடகங்கள் நடிச்சார்.
ஓகே, அந்த அளவுக்கு அவங்களுடைய
இல்லை, அந்த ம மனோரமா வந்து திமுக நாடக மேடைகள் தான் அதிகமாக நடிச்சிட்ருப்பாங்க. எஸ்எஸ்ஆருக்கு ஜோடியாக இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கும்போது நாடகங்களே நடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ப சினிமா வாய்ப்புகள் வராத காலகட்டத்தில் அந்த நேரத்தில் கண்ணதாசன் வந்து மாலையிட்ட மங்கை வந்து ஒரு படம் தயாரிக்கும் போது அதில் ஒரு காமெடி நடிகையாக வாய்ப்பு தர்றாரு. என்னம்மா என்ன கவிஞரே, காமெடி என்ன ஹீரோயினாக நடிச்சிட்டு இருந்தேன், என்னை போய் காமெடி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு. நான் சொல்கிறத கேட்டுக்கோ, ஹீரோயின் வாழ்க்கைங்கிறது ஒரு குறிப்பிட்ட படங்களோடு சரி, நீ காலத்துக்கும் நடிப்பை பார் அப்படின்னாரு கண்ணதாசன். சொன்ன மாதிரி அவர் வந்து ஆயிரத்தி ஐநூறு படங்கள் வரைக்கும் நடித்தார்.
உண்மையிலே அவ்வளோ படங்களா சார்?
ஆமாம், அவ்வளோ படங்களை நடித்தாங்க. இவரே சொல்லுவார், பாலச்சந்தரே சொல்லுவார், நான் நிறைய பேரை அறிமுகப்படுத்திருக்கேன், ஆனால் கண்ணதாசன் பண்ண ஒரே ஒரு மாஸ்டர் பீஸ் இந்த ஒரு மனோரமா மாதிரி என்னால் அறிமுகப்படுத்த முடியல அப்படிம்பார். அந்த அளவுக்கு இல்லை இல்லை அந்த அளவுக்கு அதை விட உங்களுக்கு பெரிய ரேஞ்ச் இல்லையா?
இப்போ ரஜினி கமல்லாம் அவருக்கு மாஸ்டர் பீஸாக தெரியல.
உங்களுக்கு ஒரு லைஃப் லாங் அவங்க க க கடைசி காலம் வரைக்கும் நடிச்சிட்டு இருந்தாங்களே. கடைசி கால அதாவது ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க, அப்புறம் செகண்ட் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க, காமெடி பண்ணியிருக்காங்க, அப்புறம் கடைசியில் தாத்தா பாட்டி அப்படின்னு அந்த குரூப் வந்துட்டாங்க. அப்புறம் நிறைய நடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? அதனால் அவங்களுக்கு உலக கடல் கடந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு மனோரமாவுக்கு சாதாரணமில்ல, பெரிய கடல் கடந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
எங்கே அந்த முரண் ஏற்பட்டுச்சு சார் நாகேஷுக்கும் மனோரமாவுக்கும்?
நாகேஷ் மனோரமா, நாகேஷுக்கு Nagesh Manorama இவங்களுடைய கால் ஷீட் பார்த்தீங்கன்னா, ஹீரோவுடைய கால் ஷீட் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் அப்படின்னா வந்து ஒரு ஆறு ஆறு மணி நேரம் நடிச்சுட்டு போயிடுவாங்க. குறிப்பிட்ட அந்த ஷாட் இருக்கும். ஆனால் காமெடியன்களுடைய இது அப்படி கிடையாது. ஒரு ஷாட் இங்கே ஒரு நாலு மூணு ஷாட் இருக்கும், ரெண்டு ஷாட் இருக்கும், எடுத்துகிட்டு டக்குன்னு அடுத்த இதுக்கு போயிடுவாங்க. ஒரே ப ஒரே நாளில் வந்து எட்டு ப ஒட்டு எட்டு படங்களில் போய் நடிப்பார் நாகேஷ். அப்போது வந்து நீங்கள் பாருங்கள், எட்டு கால் ஷீட் கொடுத்துருப்பார். இங்கே ஒரு மணி நேரம், அங்கே ஒரு அரை மணி நேரம், அங்கே ஒரு. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ ஃபுல்லாக இங்கே தான் இருந்தது. உங்கள் கோடம்பாக்கம் சாலை போனீங்கனாலே ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சே நான் பத்து ஸ்டூடியோ பார்த்துருக்கேன். எம் ஆமாம், எனக்கு தெரிஞ்சே நான் எம்ப இப்போது இப்போ இருக்கிறது ஏபிஎம் மட்டும்தான் இருக்குது.
ம் அப்போ இப்போ எதுவுமே இல்லை.
வாகினி இப்போ இது இருக்குல்ல க்ரீன் பார்க், அது ஒரு மிகப்பெரிய ஸ்டூடியோஸ்.
ஆமாம்,
அது விஜய் வா வாகினி ஸ்டூடியோ அப்படின்னு. அந்த உங்களுக்கு உடைய எம்ஜிஆருடைய மாட்டுக்கார வேலன் உட்பட உங்களுக்கு ராமன் தேடி சூ எக்கச்சக்கமான படங்கள் அங்கே தான் எடுத்திருப்பாங்க. அந்த ஏபிஎம்க்கு ஏற்ற மாதிரி, சாரி, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இது இருக்கும் பாருங்கள், ஹாஸ்பிட்டல். அது வந்து அது வந்து விஜய க விஜய வாகினி, அதோடைய அதனுடைய கண்டினியூட்டி, அதுவும் ஒரு பெரிய ஸ்டூடியோ. பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு உட்பட நிறைய படங்கள் தென்னந்தோப்பு உள்ள படங்களை ஃபுல்லாக அங்கே பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு பிறகு இடையில இந்த மாதிரி எக்கச்சக்கமான இருக்கும் ஸ்டூடியோ. அதனால் ஈஸியாக வந்து அவங்க அங்கேயே அங்கேயே போய் நடிக்க போயிடும். இவங்களும் அந்த மாதிரி தான். இவங்களுக்கு வந்து காமெடி நடிகர்களுக்கு அந்த மாதிரி இதர சலுகைகள் இருக்கும். அதை ஈஸியாக அவங்க போய் போய் நடிக்க முடியும். இவங்களுக்குள்ளே என்னென்னா அந்த ஐம்பது படங்களை நடிச்சிருக்காங்க. சில நேரங்களில் வந்து சில சம்பளம் சில நேரங்களில் இந்த அம்மாவுக்கு வந்துடும். அவருக்கு அவரே நாகேஷை பொறுத்த வரைக்கும் சம்பளம் விஷயத்தில் ரொம்ப கராராக இருப்பார். கரெக்டாக நீங்கள் கொடுத்தா தான் உண்டு, மறுநாள் வர மாட்டார். இல்லாட்டி கொண்டு போய் கொடுத்துடணும். அட்லீஸ்ட் ஒரு அவருக்கு அவருக்கு நீங்கள் ஒரு முறை அந்த ஏபிஎம்மில் வந்து சிகரெட்டில் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நடிகர் நடிக்கிறாங்கன்னா அவருக்கு சிகரெட் என்னென்ன தேவையோ லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஃபைவ் ஸ்டார் சிகரெட் அப்படின்னா அந்த சிகரெட்டு, அந்த காஃபி அதெல்லாம் கொண்டாந்து வச்சுருவோம், ஒரு பாக்கெட்டு எல்லாமே. ஒரு முறை போகிறாரு, இவர் அந்த சிகரெட்டை வைக்கல. ஏன் அப்படின்னா இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கட்டுப்பாடு போட்டாங்க, இனிமேல் நடிகர்களுக்கு சிகரெட் தரக்கூடாதுன்ட்டாங்க, அதனால் சிகரெட் எடுத்துட்டோம் அப்படின்னு. அப்படியான்னு யோசிக்கிறாரு. சரி நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போயிட்டு பின்னாடி போயிட்டு வேற ஒரு ஷூட்டிங் போயிட்டார்.
வந்து ஷூட்டிங் அட்டன் பண்ணல.
அட்டன் பண்ணல. ஏபிஎம்மில் ஏபிஎம் உடைய ஏபிஎம்மை கட் பண்ணிட்டு போயிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போயிட்டார், வெளியே போயிட்டார். போய் வேற ஒரு ஷூட்டிங்கில் நடிச்சிட்ருக்காரு. ஆனால் எங்கே தேடிட்டு இருக்காங்க, இங்கேயே நாகேஷ் இல்லை சார் சிகரெட் தரல அப்படின்ட்டு அவர் போயிட்டார். வீட்டில் வீட்டுக்கு போயிட்டு பணம் எடுத்துகிட்டு சிகரெட் வாங்கிட்டு நான் குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார் சார் அப்படின்ட்டு. ஏபிஎம் வந்து போயிட்டார். யோ நாளையிலேருந்து சிகரெட் கொடுத்து தொலைங்கயா, ஏன் ஏன் இப்படி சிகரெட் கொடுக்காம ஏன், அதுக்காக ஏன் இவ்வளோ நேரம் கால் ஷீட் போகுது இல்லையா, கேமராலாம் வச்சுட்டு இவ்வளோ செலவாகுது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கே சிகரெட் கொடுத்துருங்கன்னாராம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் பண விஷயத்தில் அவ்வளோ கராராக இருப்பார். வாலியே ஒரு சமயத்தில் ஒரு அவருடைய விழாவில் சொல்லியிருப்பார், நாகேஷ் ரொம்ப கராராக இருப்பான், பத்து பைசாவும் விடாமல் வாங்கி வசூல் பண்ணிட்டு தான் போய் நடிக்க போவான், இல்லாட்டி விடவே மாட்டான் அப்படின்பார். நீ மட்டும் என்ன அப்படின்னு இவரும் சொல்லுவார் அவரை. அவரும் அப்படி தான், வாலியும் கவிஞர்கள் அவரும் வாலி தான், கரெக்டாக பணம் கொடுத்துடணும், இல்லாட்டி அவரும் வந்து நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம்ப்பா, பாதி பட பாட்டு எழுதிட்டு அடுத்த பாட்டு நாளைக்கு எழுதலாம் அப்படிம்பார். அந்த மாதிரி இவ இவங்களோ இவங்களுக்கு இந்த மனோரமா ஆட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சில நேரங்களில் அந்த விட்டு கொடுத்துருவாங்க.
சம்பளம் அப்புறம் தரேன் அப்படிம்பாங்க. சரி அப்படின்னு விட்டுருவாங்க. மறு ரெண்டாவது போட்டி கேட்பாங்க, தரேன்னு சொல்லிட்டா சரி அவன் எங்கே தரப்போகிறான் போங்க அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் இவர் வந்து அப்படி ஏன் விட்றீங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் கராராக வாங்குங்க அப்படிம்பார். இவங்க வந்து எப்படி கராராக வாங்கினா ஒரு முறை வேணான்னு சொல்லிட்டோம்னா உடனே ம மரப்படத்துக்கு கூப்பிட மாட்டாங்க, அல்லது அந்த அந்த அம்மா வந்து ரொம்ப கண்டிஷன் போடுறாங்க, ராங்கியாக நடந்துக்கிறாங்கன்னு ஏதாச்சும் பரப்பி விட்ருவாங்க, அது தேவையில்லை அப்படிம்பார். சில நேரங்களில் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக அதிகமாக நடிக்க நடிக்க ஆரம்பித்ததுனால உங்களுக்கு உரிமை எடுத்துகிட்டு பேசுகிறது, உரிமை எடுத்துகிட்டு நடந்துக்குவாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் நடந்துருப்பாங்க. அந்த எப்படி நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். உரிமை எடுத்துகிட்டு நடந்துக்கும் போது உரிமையோடு பேசிக்கிறது, உரிமையோடு சில பேர் உரிமையோடு தொட்டு அடிக்கிறது, இது பண்ணுறது, அந்த மாதிரியும் இருக்கும் இல்லையா. அந்த உரிமை மீறல் தான். அந்த மாதிரி அந்த உரிமையாக அவங்க அதை பேசிக்கிறது, அந்த வந்து ஒரு நாள் அவங்களுக்கு பிடிக்கல, இதெல்லாம் தேவையில்லை, அதிகமாக நீங்கள் உரிமை எடுக்கிறதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா இவங்க பிரிஞ்சதே என்னென்னா, நான் சொன்னேன் இல்லையா, அவங்க அம்மா வந்து இவங்க கை குழந்தையாக இருக்கும்போது கணவன் வேறொரு பெண்ணை நாடியதால், அவங்க வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணதால் இவங்க அவங்க அம்மா குழந்தையோடு கைப்பட்டு கை குழந்தையோடு வந்தாங்க. அதே மாதிரி மனோரமா வந்து நாடகங்களில் நடிக்கிற காலத்தில் ஒரு நாடக நடிகர் ஒருத்தர் வந்து ராமநாதன், அவர் லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க அம்மா வேணான்னாங்க, சரி விரும்புகிறேன்னு சொன்ன கூட கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்தது, பூபதி.
அதான் பூபதியா? ஆ.
அதுக்கு பிறகு பார்த்தா அவர் வேறொரு நடிகையோட நாடக ஒரு சைடில் இது பண்ண ஆரம்பிச்சார், நாடக நடிகை.
அவங்க அப்பா பண்ணதை இவ இவரோட இதுவும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இவருக்கும் அப்பாவுக்கு எப்படி அம்மாவுக்கு எப்படி வந்து நேர்ந்தது, அதே மாதிரி இவங்களுக்கும் நேர்ந்தது, இவங்களுக்கும் மனோரமா ஆட்சிக்கும். அதுக்கு பிறகு அவரை என்ன பண்ணிட்டாங்கன்னா விவாகரத்து முறைப்படி கேட்டு விலகிட்டாங்க, அவரை விட்டு விலகிட்டாங்க. ஆனால் கடைசியாக ஒரு அவங்க சாகும்போது, அந்த ஆள் வந்து சாகும்போது அவர் அவருடைய சாவுக்கெல்லாம் போயிருக்காங்க. போயிட்டு அவங்க அஞ்சலியெல்லாம் செலுத்தி வந்திருக்காங்க. அவர் இறந்துட்டாலும் கூட அவர் மேலே ஒரு சின்ன மரியாதை வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி அவருடைய லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு காதல் தோல்வி அவங்களுக்கு. காதலித்து கல்யாணம் பண்ணவர் வந்து ஒரு குழந்தைக்கு பிறகு வேறொரு பெண்ணை நாடி போனதாங்க ஒரு அவங்க லைஃப்பில் அந்த மாதிரி. இதை வந்து இந்த இதில் சினிமாவில் இருக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிக்குவாங்க சில பேர் நடிகர்கள், அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கலான்னு பார்ப்பாங்க. சில நடிகைகள் வந்து அதை முறை மாறாமல் கரெக்டாக என்கிட்ட இதெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு கொஞ்சம் கண்டிஷனாக இருப்பாங்க. சில பேர் அந்த கண்டிஷனை மீறி போயிடுவாங்க, அந்த கண்டிஷன்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா சினிமா தானே அப்படின்னு அதை நம்ம இங்கே இருந்து இருந்தாகணும், எல்லோரோட நட்பாக இருந்தாகணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் இவங்களுக்கு அந்த இது இல்லை. அதனால தான் அந்த ஒரு முரண்பாடு வந்தது. நீங்கள் அதிக உரிமை எடுத்துக்கூடாது, அதிகமாக உரிமையோடு பேசுகிறது இது பண்ணுறதெல்லாம் கூடாது, எனக்கு பிடிக்கலை அப்படின்ட்டாங்க. அது ஒன்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதோ ஒன்று கேட்டீங்க.
அவங்களுக்குள்ள அந்த முரண் வந்ததுக்கு இது மட்டும்தான் காரணமா? இல்லை இன்னொரு ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது, நாகேஷ் அவர்கள் ஒரு கேஸ்ல வந்து மாட்டிக்கிட்டதுனால மனோரமா ஆட்சியை வந்து ஒரு பொய் சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்காரு. அது முடியாது அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த ஒரு பேசாம போனதுக்கு உண்டான மெயின் காரணம் அப்படின்ட்டு சொல்லப்படுது.
இல்லை, அது வந்து அவங்க நாகேஷ் வந்து ஒரு குண்டுராவ், ஒரு க கன்னட பிராமின். இங்கே ஒரு கிறிஸ்தவ பொண்ணை கல்யாணம் பண்ணார், கிறிஸ்தவராக மாறிட்டார் அவர். அவருடைய பேர் டேவிட் தான் பேர்.
கிறிஸ்தவராக தான் இருந்தார். அதுக்கு பிறகு இறந்த பிறகு தான் அவர் இந்து முறைப்படி தான் எரிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போது அந்த கிறிஸ்தவ பெண்ணுக்கு பிறந்தவங்க தான் ஆனந்த் பாபு எல்லாமே.
ஆமாம், ஆனந்த் பாபு அவங்க. அதில் வந்து என்ன, ஆனந்த் பாபு கிறிஸ்துவ கிறிஸ்துவராக தான் இருக்கார். அவருடைய மனைவி கிறிஸ்துவ மனைவி தான். அவருடைய இன்னொரு தம்பி வந்து முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணி அவர் முஸ்லீம் பையன் அவங்களுக்கு இருக்காங்க. இன்னொரு பையன் வந்து இந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். மூணு ஜாதி இருக்கும் அங்கே, மூணு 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 மதங்கள் அங்கே அவர் வீட்டில் இருக்கும். அதை பெருமையாக தான் நாகேஷ் சொல்லியிருப்பார். அவங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லியிருப்பார் அவர். அதனால் அந்த அந்த அது அந்த சமயத்தில் ஏதோ ஒரு வேற ஒரு சர்ச்சையில் வந்து அவங்க அவங்களுடைய மனைவி ஒரு கொலை கொலை கேஸில் மாட்டிட்டாங்க.
மனைவி கொலை கேஸில் மாட்டிட்டாங்க.
நாகேஷுடைய மனைவி ஏதோ ஒரு கொலை கேஸில் அவங்க மேலே சுமத்த பழி சுமத்தப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதை மாட்டிக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து எம்ஜிஆர் கூட முதல்வராக வரும்போது அந்த பிரச்சனைகள்லாம் போய் பேசப்பட்டு அதுக்கு பிறகு என்ன ஏதுன்னு விசாரித்து அதுக்கு பிறகு தான் ஒரு அதுக்காக ரொம்ப ஒரு மன உளைச்ச உளைச்சலுக்குள் ஆனார். ரொம்ப கஷ்டம் இது பண்ணார், சிரமப்பட்டார். அவருடைய மனைவியை வேறு மாதிரி சமூகத்தில் பேசப்படும் இல்லையா, பெரிய பிரபலமான ஒரு நடிகர். அதனால் அந்த சர்ச்சைகள்லாம் நிறைய இருந்தது. அந்த சர்ச்சைகளில் வந்து அது இல்லை அப்படின்னு அந்த கேஸ்லேருந்து அவங்க விடுதலையான பிறகு தான் இவருக்கு சந்தோஷமாக இருந்தார். அந்த கேஸுக்காக அவர் பே பேச சாட்சி சொல்ல கூப்பிட்டாரா என்னன்னு தெரில எனக்கு. ஏதோ ஒரு அதுவும் ஒரு நாடகம் சம்பந்தமான விஷயம்தான் நினைக்கிறேன், ஏதோ ஒன்று. ஆனால் இவங்க சாட்சி சொன்னாரா எனக்கு என்ன தெரியல. அதுக்காக ஆமாம், அது அதுக்காக தான் எனக்கு தெரில அது.
மறுத்திருக்காங்க.
ஏன்னா அந்த அந்த பிரச்சனை நான் அவர் அவர் கூட முப்பது வருஷம் பழகின ஆட்கள்கிட்ட பேசும்போது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை, அந்த பிரச்சனை எல்லாம் நான் கிடையாது, இவங்க சம்பள பிரச்சனை இது இருக்கும், அதே சமயத்தில் இவங்க வந்து அவங்கள கொஞ்சம் அதிகமான அட்வான்டேஜ் எடுத்துக்குவார் அவர், அதை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பிறகு ரொம்ப நாள் கழித்து தான் மறுபடியும் அவங்க நடிச்சு கடைசி காலகட்டம் மறுபடியும் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. அதில் அந்த முரண்கள்லாம் போன பிறகு மறுபடியும் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தாங்க.
இம்சை அரசன் இந்த மாதிரி
ஆனாலும் அது அந்தளவுக்கு பெரிய ப ப்ராப்ளங்கள் அப்போல்லாம் கிடையாது. ஆரம்பத்தில் பண்ண படங்களை இவங்க ஜோடியாக செமையான படங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்க அந்த ஜோடி வந்தாலே கொஞ்சம் நல்லா கலகலப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இவங்களுக்குள்ள அந்த இந்த மாதிரி தொட்டுக்கோ அந்த இந்த மாதிரியான சில சின்ன சின்ன இதுதான். ஆனால் அவர் கொஞ்சம் வரம்பு மீறி நடந்திருப்பார். அதுக்காக நீங்கள் அதிகமாக அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு என்கிட்ட அப்படி நடக்கக்கூடாது, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த இதுதான் அந்த சம்பவம் தான். அதுக்கு பிறகு தான் இவங்களுக்குள்ளே பேசாமல் அப்படியே போயிட்டாங்க.
அந்த கேஸ் அந்த கேஸில் மாட்டினதுக்கு அந்த நேரத்தில் மனோரமா ஆட்சியை வந்து அவங்க வந்து ஒரு பொய் சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து சொன்னதா ஒரு தகவல் வந்து அடிப்படுது. அந்த தகவல் உண்மையா?
இல்லை, அது அந்த தகவல் எனக்கு தெரிஞ்ச யாரும் சொல்லலை. அது அது எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உங்களுக்கு மனோரமாவை சாட்சி கூப்பிட்டதான்னு தெரியல. ஒருவேளை இருக்கலாம். அது ஏன் ஏன் என்னுடைய அறிவுக்கு எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு தெரியல அது. ஏன்னா அவங்க சாட்சி சொல்லணும் அப்படின்னா உண்மையாக இருந்தால் அவங்க போய் சொல்லியிருப்பாங்க. சொல்கிற மனோரமாவை பொறுத்த வரைக்கும் அதுக்காக ஒரு சாதா இதை ஒரு நல்ல விஷயம் இருக்குது, அதுக்குன்னு போய் சொல்லலாம்னு சொல்ல மா பயப்படாமல் போய் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இருக்கா என்னன்னு தெரில.
ஓகே.
அதுக்காக இவங்க இவங்க வந்து போய் சாட்சி சொல்ல மாட்டேங்கிறதுக்காக இவங்க வந்து நான் நடிக்க மாட்டேன் உங்கள் கூட எல்லாம் சொல்ல முடியாது. அது சாதாரண விஷயம் தானே. சரி, அவங்க விருப்பப்பட்டு அவங்க சாட்சி சொல்ல விரும்பலைன்னா விட்டுடலாம். அது அது பெரிய விஷயமே கிடையாது. அது எம்ஜிஆருக்கு, ஏன்னா இந்த மாதிரி இருக்கும்போது எம்ஜிஆருக்கு போயிடும். அந்த நேரத்தில் வந்து சிவாஜி எம்ஜிஆர் தான் பெரிய இதாக இருப்பாங்க.
அதுக்கு முன்னே கலைவாணர் இருப்பார். க சினிமாவில் எந்த சண்டை நடந்தாலும் அவர் தான் வந்து பஞ்சாயத்து பண்ண வருவார்.
கலைவாணர்.
கலைவாணர் தான். எந்த சண்டை நடந்தாலும் அவர்கிட்ட போயிடும், அவர் கொஞ்சம் பஞ்சாயத்து பண்ணி அனுப்புவார். அப்புறம் அங்கே எம்ஜிஆர்கிட்ட போயிடும். எம்ஜிஆர்கிட்ட வந்து இந்த மாதிரி அப்படின்னா அப்படின்னா சரி நீங்கள் பார்த்து இப்படி பண்ணி அப்படி பண்ணி ரெண்டு பேருக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அனுப்புவார். அப்படி இருந்தால் எம்ஜிஆர்கிட்ட போயிருந்தால் இந்த விஷயம் வந்திருக்கும். ஆனால் எம்ஜிஆர் வந்து அவருக்கு சாதகமாக அவர் வந்து நாகேஷுக்கு நாகேஷுடைய தேட்டர் கூட ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த தேட்டர் வந்து ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, அதனால் அந்த தேட்டருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய கேஸ் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் நாகேஷ்கிட்ட வந்து கூப்பிட்டு என்னப்பா அந்த மாதிரி வந்திருக்கு என்ன சொல்லு அப்படின்னு. அண்ணே நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சி சொல்லு அப்படின்னாரு. ஸ்கூலை கட்டடிச்சுட்டு தேட்டருக்கு போகிறவன் ஏற்ற மாதிரி இருக்கிற தேட்டருக்கு போவானா அப்படின்னாரு. ஸ்கூலை கட்டடிச்சுட்டு தேட்டருக்கு சினிமாவுக்கு போகிறவன் ஏற்ற மாதிரி இருக்கிற தேட்டருக்கு போவானா அப்படின்னு சொன்னோன்னே சிவா எம்ஜிஆர் அப்படியே சிரிச்சிட்டார். சரி போ நான் பார்த்துக்கிறேன்ட்டார். அதுக்கு பிறகு அந்த தேட்டரை அவர் தான் எம்ஜிஆர் தான் காப்பாற்றி கொடுத்து அந்த தேட்டர் நாகேஷ் தேட்டர் நடந்தது. அதுக்கு பிறகு மூடிட்டாங்க. அது
உண்மையிலே நாகேஷ் திரையரங்கம்னு ஒன்று இருந்தது.
இருந்தது நாகேஷ் தேட்டர். இந்த இதில் அந்த உங்களுக்கு அந்த ஸ்கூல் ஒன்று இருக்குல்ல, லேடிஸ் ஸ்கூல் இந்த டி நகரில், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்துச்சு அது. அது அதாவது அந்த சிவகுமாருடைய இருக்கிற தெரு இருக்கு இல்லையா, கிருஷ்ணா ஸ்ட்ரீட், அந்த அந்த தெருவுக்கு நுழையிறதுக்கு முன்னாடி தான் அந்த தேட்டர். அது ஹனீஃபா டெக்ஸ்டைல்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க பாருங்கள், அதுக்கெல்லாம் முன்னாடி. அது வந்து அந்த அவர் அந்த இடத்த வாங்கி போட்டிருந்தா அவர் தேட்டர் கட்டலாம்னு ஒரு ஐடியாவில் கட்டினது. அவரை வந்து அந்த ஞாபகம் அவருக்கெல்லாம் முன்னாடியே ஸ்கூல் இருக்கு அப்படின்னு, ஒரு பெண்கள் கல்லூரி இருக்குது அப்படின்னு அவர் கட்டிட்டார். அதுக்கு பிறகு தான் அந்த சர்ச்சை. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் அதை தீர்த்து வச்சுட்டார். இந்த மாதிரி அவருக்கு அப்போது நிறைய அப்பப்போ அந்த வரும். அந்த மாதிரி எம்ஜிஆருக்கும் அப்புறம் மனோரமாவுக்கும் இவங்களுக்கெல்லாம் நிறைய வரும். அப்படியே மனோரமாவுடைய மகனுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை வந்துடும்.
என்ன மகன்?
அவருடைய ஒரு கல்யாணம் ஆன ஒரு மனைவி, முதல் மனைவி அவர் இறந்துட்டாங்க. அது சூசைட்டோ இதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை கிளம்பி அதுக்கெல்லாம் கேஸ்லாம் நடந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் மணியனும் பத்திரிகையாளர் மணியனும் அவங்க சொந்தக்கார பொண்ணை தான் அவங்க அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இந்த மாதிரி சில விஷயம் இருக்கும். பெரிய இடத்து பெண் பிள்ளைகள் பெரும்பாலும் அவங்க தண்ணி கிண்ணி அப்படின்னு சுற்றிட்டு இருப்பாங்க. இதில் வந்து சில தவறுகள் பண்ணுவாங்க, அதை வந்து இவங்க மாட்டிக்குவாங்க சில நேரங்களில்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.